Shanmugapandian நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் எவ்வளோ அப்படின்றதா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். படைத்தலைவன் திரைப்படம் இன்னைக்கு நான்காவது நாள், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் ஒர்க்கிங் டேலாம் முடிஞ்சு இன்னைக்கு ஒர்க்கிங் டேல எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. நம்ம தமிழ்நாடு தான் முக்கியமாக வந்து சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த இந்த படைத்தலைவன் திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. அதேமாரி அதிக திரையரங்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடை தவிர்த்து வெளில, அதாவது ஓவர்சீஸ் வெளிநாடு, நார்த் இந்தியா, ஸோ நான் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஃபேன்ஸு கிடையாது. அதுதான் வந்து உண்மை. நீங்கள் இது வந்து நம்பியாக வந்து ஆகணும். ஆனாலும் இந்த திரைப்படம் வந்து ஜஸ்ட் ஒரு ஓகேவான ஒரு கலெக்ஷன் தான். ஏன்னா வந்து அங்கெல்லாம் பெருசாக வந்து இந்த திரைப்படம் வந்து வியாபாரம் போல், அந்த வியாபாரம் போன அளவுக்கு ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது. வியாபாரம் நல்லா போனதை விட ஒரு படி மேலேயே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்குது நம்ம படைத்தலைவன் திரைப்படம். இன்றைக்கி திங்கட்கிழமை கூட ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் தான், சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் வந்து பெற்றிருக்கு. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸும் இந்த திரைப்படத்தை வந்து கூட்ட கூட்டமாக வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து பிடிச்சிருச்சு. ஸோ இந்த திரைப்படம் இன்னைக்கு நான்காவது நாள் நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக 70 லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ இது உண்மையிலேயே இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஏன் சொல்கிறேன் அப்படி கேட்டிங்கன்னா, சண்முக பாண்டியன் அவர்கள் பொறுத்தவரை உண்மையிலேயே சொல்லப்போனால் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர்லாம் வந்து கிடையாது. அது உங்களுக்கு தெரியும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பையன், அதேமாரி தேமுதிக அப்படின்னு ஒரு பெரிய கட்சி, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பையன், இளைய மகன் அப்படின்ற ஒரு பேர் இருந்தாலும் ஸோ இவருக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை இந்த படைத்தலைவன் திரைப்படம் மூலிமா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ என்னடா இப்படி இப்படி பெருசாக பேசிட்டு கடைசியில் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுதான் உண்மை. நீங்கள் சகாப்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, மதுரை வீரன் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த படங்களில் பார்த்த சண்முக பாண்டியன் வேற, பட் படைத்தலைவன் திரைப்படத்தில் பார்த்த சண்முக பாண்டியன் அவர்கள் வேற. ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கு, ஒரு கடின உழைப்புனா என்ன அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இந்த திரைப்படத்தில் ரொம்ப வந்து ஒரு கடின உழைப்பு வாரி குவிச்சிருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். தனக்கென்று ஒரு அடையாளத்தை வந்து கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்னு ஒரு வைராக்கியத்தோட ஸோ இந்த திரைப்படமாக இருக்கட்டும், இதுக்கு அடுத்து ரிலீஸ் ஆக போகிற கொம்பு சீவி திரைப்படமாக இருக்கட்டும், அப்கமிங் மூவிஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு தனி அடையாளத்தை ஸோ கண்டிப்பாக உருவாக்கணும். கேப்டன் அவர்கள் பையன் சொல்கிறத விட ஸோ இவர் ஒரு தனி ஹீரோ அப்படின்னு வந்து சொல்லும் அப்படின்ற மாரி சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு படைத்தலைவன் திரைப்படத்தில். ஸோ இந்த தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக மற்ற மாநிலங்கள், அதேமாதிரி நம்ம வெளிநாடு, இது எல்லாத்தையும் சேர்த்து நான்காவது நாள் அதிகப்படியாக ஒரு 10 லட்சம் இல்லை 10 லட்சத்துக்கு குறைவாக தான் வந்து படம் வந்து ஸோ வசூல் வந்து ஆகியிருக்கு. அதுதான் வந்து நிகசமான உண்மை. ஸோ தமிழ்நாடு தான் வந்து கான்சன்ட்ரேஷனு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸோ படத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ப்ரொமோஷன் வந்து மாவட்ட மாவட்டமாக வந்து சண்முக பாண்டியன் அவர்கள் பார்த்துட்ருக்காரு. திரையரங்கில் மக்கள் கூட்டமாக வந்து எந்த அளவுக்கு வருது, எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ நான்காவது நாள் மொத்தமாக இன்னைக்கு நான்காவது நாள் மட்டுமே 80 லட்சம் வரைக்கும் அதிகப்படியாக வசூல் செஞ்சிருக்கு, 80 லேக்ஸ் வரைக்கும். ஸோ இது உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். படைத்தலைவன் திரைப்படம் ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட் மூவி தான். ஸோ பெருசாக பெரிய பட்ஜெட் மூவிலாம் வந்து கிடையாது. ஸ்டார்டிங் வந்து மினி பட்ஜெட் மூவி தான், எந்த ஹீரோ வந்தாலும் நடிப்பாங்க. அதுக்கடுத்து போக போக ஹிட் ஆன பிறகு பெரிய பட்ஜெட் போவாங்க.
4 நாள் முடிவில் மொத்தமாக அந்த 4 நாள் முடிவில் அதிகப்படியாக 5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 5 crore வரைக்கும். ஸோ இது ஒரு உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இந்த படத்தோட தயாரிப்பு செலவு அதிகப்படியாக 5லேருந்து 6 இல்லை 7 கோடி வரைக்கும் அதிகப்படியாக. ஏன்னா ஏஐ மூலியமாக கேப்டன் அவர்கள்லாம் வந்து அதிகபட்சம் ஸோ செலவு பண்ணி இது பண்ணி அப்படி இப்படி உருவாக்கிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் செலவு வந்து இழுத்துருச்சு. அதிகப்படியாக ஒரு 5லேருந்து 7 கோடி தான், அதுக்கு மேலே போகிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பே வந்து கிடையாது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த 4 நாட்களில் 5 கோடி கிட்ட வந்து வசூல் செஞ்சிருக்குன்னா உண்மையிலே இது ஒரு சூப்பர். அதே போல் லாரன்ஸ் அவர்கள் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கால் ஷீட் ப்ராப்ளத்தால் இந்த படத்தில் வந்து நடிக்க முடியல, கொம்பு சீவி திரைப்படத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு டேரக்டர் யூ அன்பு அவர்களே அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது உண்மையிலே ஒரு சூப்பர். நம்ம ராகவ் லாரன்ஸ் அவர்கள் நன்றி மறந்துட்டாரு, சொன்ன வார்த்தையை காப்பாற்றல நினைச்சோம். ஸோ கால் ஷீட் ப்ராப்ளத்தால் அவர் நடிக்கல. அடுத்த படத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கொம்பு சீவி திரைப்படத்தில் நட்புக்காக ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இல்லை கெஸ்ட் ரோல் பண்ணுவார் கண்டிப்பாக, சம்பளம் வாங்காமல். மொத்தத்தில் இந்த படைத்தலைவன் திரைப்படம் உண்மையிலேயே வந்து மக்கள் மத்தியில் நல்லாவே வந்து போயிட்டு இருக்கு. ரிசல்ட் நல்லா இருக்கு, பாக்ஸ் ஆஃபீஸ் நல்லா இருக்கு. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முரண்பான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.